ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
குரு பகவான் அப்படிங்கிறது தேவ குருவாக இருக்கிறதுனால, சுக்கிர பகவான் அப்படிங்கிறது அசுர குருவாக இருக்கிறதுனால, இந்த அசுர குரு தேவகுரு உங்களுடைய ஜென்ம ராசியில் ஆவணி மாதம் ஆரம்பத்தில் இருக்கிறதுனால ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் இது நடக்குமா, இந்த பொருளை வாங்க முடியுமா, இந்த மாதிரி சொத்து சேர்க்க முடியுமா, இந்த உத்தியோகம் கிடைக்குமா, அல்லது நமக்கு கல்யாண வயசு தாண்டிருச்சு இனிமேல் கல்யாணம் நடக்குமா, இந்த மாதிரி கேள்விக்குறியோடு இருப்பீங்க இல்லையா, அந்த கேள்விக்குறியெல்லாம்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மிதுனம் அப்படிங்கிறது அதாவது அடுத்தவர்களுக்கு உகந்த உதவியை தகுந்த நேரத்தில் செய்யக்கூடிய பாக்கியம் மிதுன ராசிக்கு உண்டான ஒரு மனோ தத்துவமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு ஆவணி மாத ஆரம்பத்தில், அதாவது தமிழ் மாதத்தில் வந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது மாதமாக திகழக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் ஆவணி மாத ஆரம்பத்திலேயே அதாவது சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்களுடைய ஜென்ம ராசியில சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால சஞ்சலம் இல்லாமல் சங்கடம் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாகவே கிடைக்கும். அதாவது குரு பகவான் அப்படிங்கிறது தேவ குருவாக இருக்கிறதுனால, சுக்கிர பகவான் அப்படிங்கிறது அசுர குருவாக இருக்கிறதுனால, இந்த அசுர குரு தேவகுரு உங்களுடைய ஜென்ம ராசியில் ஆவணி மாதம் ஆரம்பத்தில் இருக்கிறதுனால ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் இது நடக்குமா, இந்த பொருளை வாங்க முடியுமா, இந்த மாதிரி சொத்து சேர்க்க முடியுமா, இந்த உத்தியோகம் கிடைக்குமா, அல்லது நமக்கு கல்யாண வயசு தாண்டிருச்சு இனிமேல் கல்யாணம் நடக்குமா, இந்த மாதிரி கேள்விக்குறியோடு இருப்பீங்க இல்லையா, அந்த கேள்விக்குறியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஆச்சரியக்குறியாக மாறக்கூடிய அமோகமான நன்மைகளை அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையுது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுறாரு. மிதுன ராசிக்கு மிக மிக நட்பு கிரகமாக விளங்கக்கூடிய கிரகம் இந்த சூரிய பகவான். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவானும் சூரிய பகவானும் இணைஞ்சதுன்னு வைங்களே, அது மிகப்பெரிய புதாத்திய யோகம் அப்படிங்கிற ஒரு அருமையான யோகத்தை கொடுத்துருது. அந்த மாதிரி புதாத்திய யோகத்துக்கு அருகதை பெற்ற சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது பாவ கிரகமாக சொல்லப்படுகிற நவகிரகங்களில் வந்து அதாவது நல்ல கிரகம் பாவ கிரகம் அல்லது நல்ல கிரகம் கெட்ட கிரகம் என்ற வரிசையில் வந்து கெட்ட கிரக வரிசையில் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் அதே கெட்ட ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அசுப ஸ்தானம் என்ற மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் Rajayogam அப்படிங்கிற மிகப்பெரிய யோகத்தை அளப்பரிய அமைப்பில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சூரிய பகவானுடைய ஆதிக்கம் ஆவணி மாதம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்கும். விருப்பப்பட்ட காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறத விட நீங்கள் விருப்பப்படாமல் இருக்கக்கூடிய காரியங்களில் கூட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு தேவையான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய, அமோகமான வருமானங்களை கொடுக்கக்கூடிய, ஆறுதலான நட்புகளை கொடுக்கக்கூடிய இந்த நட்பு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய ஆதாயத்துக்காகத்தான் நட்பு அப்படிங்கிறது வந்து இருந்துகிட்டு இருக்கிறத தவிர்த்து பெரும்பாலான நட்புகள் வந்து உண்மையான நட்புகளாக இருக்கிறதுன்னு இல்லை. இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா நட்புகள் மூலமாக நன்னடத்தை தவறக்கூடிய தேவையில்லாத பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்புகள் இந்த காலத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்குது. அப்படி இல்லாமல் சுயநலமே இல்லாமல் உங்களுடைய அன்பு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நன்மையான நட்புகளை உண்மையாக சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக வந்துட்டு இருக்குது. ராகு பகவானும் வருட கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமைகளை கொடுக்கக்கூடியது, குதூகலம் கொடுக்கக்கூடியது. சின்ன சின்ன விஷயங்களை கூட நடத்த முடியாமல் குடும்பத்தில் வந்து தடுமாற்றம் இருக்கும் இல்லையா? சாதாரண குழந்தைக்கு வந்து ஒரு மொட்டை அடித்து காது குத்தணும், அல்லது வந்து மனைவிக்கு வந்து ஒரு பூமுடி எடுக்கணும், அல்லது குழந்தைக்கு வந்து நல்ல இடத்துல பேர் வைக்கணும், அல்லது குழந்தைய வந்து நல்ல கல்வி கூடத்தில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நிறைவேற முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த தடுமாற்றம் இல்லாத நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையும்.
சூப்பர் சார். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் ரொம்பவே சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தடைப்பட்ட காரியம் அனைத்துமே வந்து நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கீங்க சார். இவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டா இன்னும் சிறப்பா இருக்கும் சார்?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு தான் உண்டு தன் வேலையுண்டு அப்படின்னு நீங்கள் ஒதுங்கி ஒதுங்கி போனால் கூட தேவையில்லாத வம்பு வரக்கூடிய, நீங்கள் அன்பாக பேசினால் கூட ஏதாவது ஒரு வகையில் வம்பு வரக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை சொந்த பந்தங்களில் நட்பு வட்டங்களில் அக்கம் பக்கத்தில் வந்து ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கக்கூடிய அளவுக்கு சிறிய விஷயத்தை கூட பெரிய ஒரு வில்லங்கமாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத விட இந்த ஆவணி மாதம் முழுவதும் வம்பு வழக்கு இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்னா ஜம்புகேஸ்வரர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். உங்களுடைய அன்பு பேச்சுக்களுக்கும் ஜம்புகேஸ்வரர் வழிபாடுகளுக்கும் வம்பு வழக்கு இல்லாத வாழ்க்கை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஆவணி மாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜம்புகேஸ்வரர் வழிபாடு முக்கியமாக இருந்தால் கூட மிதுன ராசிக்கு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கணும்.
பெண் சம்பந்தப்பட்ட, அதாவது நிறைய குடும்பத்தில் மனைவி சம்பந்தப்பட்ட குலதெய்வத்தை வந்து மறந்துடுறீங்க இல்லையா? அப்படி இல்லாமல் மனைவி வழி குலதெய்வத்தையும் உங்களுடைய கணவர் வழி குலதெய்வத்தையும் வழிபாடு வச்சுக்கணும். அதற்கப்புறம் ஜம்புகேஸ்வரர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான வழிபாடு மாத வழிபாடு அப்படிங்கிறது மாதாந்திர திதி தேவத சாஸ்திரப்படி, மாதாந்திர திதி தேவதா பிரசன்னப்படி ஜம்புகேஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறதுக்கு மேலே தினசரி வழிபாடு இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு நாளுக்குமே வந்து திதி தேவதை அப்படிங்கிறது முக்கியமாக இருந்துட்டு இருக்குது. அந்த திதி தேவதை கொடுக்கக்கூடிய அதி தேவதை மூலமாக பிரசன்னம் பார்க்கப்பட்டு தினசரி வழிபாடுகள் சொல்லப்படுது இல்லையா? நம்மளுடைய Rajayogam நிகழ்ச்சியில் வந்து தினப்பல நிகழ்ச்சியில் கண்டிப்பாக தினசரி ஒவ்வொரு ராசிக்கும் வழிபட வேண்டிய தெய்வம், ஒவ்வொரு ராசிக்கும் அனுகூலமான எண், ஒவ்வொரு ராசிக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எழுத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால தவறாமல் நீங்கள் ராசி பலன் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பதறாமல் வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பக்குவமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
Super sir. மிதுன ராசிக்காரர்கள் வந்து வம்பு வழக்குகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னா ஜம்புகேஸ்வரரை வந்து வழிபடணும்னு சொல்லியிருக்கீங்க. மேலும் வந்து அவங்க குலதெய்வத்தை வழிபட்டா மென்மேலும் சிறக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்தியும் வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.